கமல்ஹாசன் அவர்கள் வந்து சொன்ன கருத்து காரணமாக இப்போ கன்னடத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் ரொம்பவே பரவலாக மக்கள் பேசும் அளவிற்கு ஒரு சண்டை வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே,
ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு விரோத போக்கு இருக்குது. எதை வச்சுன்னா காவிரி வச்சு. இப்ப கமலஹாசன் சொன்னது ஏன் இவ்வளவு பூதாகரமா போயிட்டு இருக்குதுன்னா, ஏற்கனவே இருந்த விரோதம் இப்ப வந்து வைக்கோல் இருக்கு, வைக்கோலுக்கு போற பக்கத்துல பத்த வச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஏதோ அவர் சொன்ன சொல்லு ஒரு நெருப்பு குச்சி மாதிரி ஆயிட்டு. துதம், கோதம், கோண்டு, கு, ராஜ்மஹால், ஒராவம், நாயக்கி, இப்படி திராவிட மொழிகள்னு நிறைய இருக்கு. அந்த மொழிகளுக்கு தாயான மொழி தமிழ் மொழி அப்படின்னு தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதை அவர் மேற்கோள் காட்டியிருக்காரு. அது இப்ப பூதாகரமா வெடிச்சிருக்குது, அவ்வளவுதான். அதாவது அவர் ஒரு திரைப்பட நடிகர். அவரை பொறுத்த அளவுல ஒரு திரைப்படத்துல வந்து அவர் வந்து ஹீரோ. அரசியலை பொறுத்த அளவுல ஹீரோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இதற்கு கரெக்டான தீர்வு கிடைக்குமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இது வந்து இப்ப வந்து கமல்ஹாசன் சொல்லி இருக்கிறது அவர் எந்த அடிப்படையில் சொன்னார்னு அவருக்கு தான் தெரியும், அவருடைய மனசாட்சிக்கு தான் தெரியும். அதாவது தமிழ் வந்து மூத்த மொழி, தமிழ்ல இருந்து வந்ததுதான் கன்னடம்,
பிரிந்த மொழி கன்னடம், தெலுங்கு, மலையாளம்.
துளு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது கள் பேரியக்கத்தின் தலைவர் கள் நல்லசாமி அவர்கள். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
இப்போ கன்னடத்திற்கும் அது கன்னட நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் இப்போ தொடக்க காலமாக ரொம்ப சண்டைகள் நீண்டு கொண்டிருக்கிறது. இதற்கு மூல காரணம் பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்து சொன்ன கருத்து காரணமாக இப்போ கன்னடத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் ரொம்பவே பரவலாக மக்கள் பேசும் அளவிற்கு ஒரு சண்டை வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு விரோத போக்கு இருக்குது. எதை வச்சுன்னா காவிரி வச்சு. இப்ப கமலஹாசன் சொன்னது ஏன் இவ்வளவு பூதாகரமா போயிட்டு இருக்குதுன்னா, ஏற்கனவே இருந்த விரோதம் இப்ப வந்து வைக்கோல் இருக்கு, வைக்கோலுக்கு போற பக்கத்துல பத்த வச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஏதோ அவர் சொன்ன சொல்லு ஒரு நெருப்பு குச்சி மாதிரி ஆயிட்டுது, அவ்வளவுதான்.
இது உண்மைதானே?
ஏற்கனவே இந்த விரோதம் வந்து பன்னெண்டு காலமா இருக்கக்கூடியது. அதாவது காவிரி நீர் பங்கீடு முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து மானாவாரியா தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆற்று நீரை பயன்படுத்தலை, மழை நீர் தான் பயன்படுத்தினாங்க. அதனால தமிழ்நாட்டுக்கு வந்தது தண்ணி பூரா. தமிழ்நாட்டை புதுச்சேரி வடிகாலா வச்சுதான் உபரி நீர் திறந்திருக்காங்க. உரிமை நீர் திறக்கப்படல. நேற்றுக்கு திறக்கல, இன்னைக்கும் திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்ல. அது புகஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்ப வந்து கமலஹாசன் போய் அப்படியே கொஞ்சம் தூண்டணுன்னு இப்ப விளக்கு வந்து தூண்டி விட்டு எரியுமல்ல, அது மாதிரி இப்ப எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, அவ்வளவுதான்.
இதுல வந்து இதுக்கு யார் காரணம்னா 28 ஆண்டு காலம் இந்த வழக்கு நடத்தினாங்கல்ல தமிழ்நாடு அரசு, அந்த அரசு தான் காரணம். சரியான இலக்கை நோக்கி வழக்கு நடத்தப்படவில்லைங்கிறத நான் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. சரியான இலக்குங்கிறது திறந்தோறும் நீர் பங்கீடு. கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி திறந்தோறும் பங்கிட்டு அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுத்து விட வேண்டும்.
கண்டிப்பா. அதே மாதிரி இதற்கு கரெக்டான தீர்வு கிடைக்குமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இது வந்து இப்ப வந்து கமல்ஹாசன் சொல்லி இருக்கிறது அவர் எந்த அடிப்படையில் சொன்னார்னு அவருக்கு தான் தெரியும், அவருடைய மனசாட்சிக்கு தெரியும். அதாவது தமிழ் வந்து மூத்த மொழி, தமிழ்ல இருந்து வந்ததுதான் கன்னடம்,
பிரிந்த மொழி கன்னடம், தெலுங்கு, மலையாளம்.
துளு, துதம், கோதம், கோண்டு, கு, ராஜ்மஹால், ஒராவம், நாயக்கி, இப்படி திராவிட மொழிகள்னு நிறைய இருக்கு. அந்த மொழிகளுக்கு தாயான மொழி தமிழ் மொழி அப்படின்னு தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதை அவர் மேற்கோள் காட்டியிருக்காரு. அது இப்போ பூதாகரமா வெடிச்சிருக்குது, அவ்வளவுதான். அதாவது அவர் ஒரு திரைப்பட நடிகர். அவரை பொறுத்த அளவில் ஒரு திரைப்படத்துல வந்து அவர் வந்து ஹீரோ. அரசியலை பொறுத்த அளவில் ஹீரோவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. யாரோ எழுதின வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சவங்க. பாடல் யாரோ எழுதின பாடல், யாரோ பாடின பாடல், பாடல் வரிகளுக்கு ஏற்ப உதடுகளை அசைத்தவர் தான் இவரு. அப்புறம் எப்படி திரைப்பட அறிவு இருக்கு, அரசியல் அறிவு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ நாம் நடிகர்களை தான் தமிழ்நாடை நம்பி இருக்கு. உலக அளவில் பார்த்தீங்கன்னா நடிகர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாடு எதுவுமே கிடையாது தமிழ்நாட்டை தவிர. அதனாலதான் ஒரு புலவர் சொன்னார், தமிழர் ஒன்றொரு இனமுண்டு தனியே அதற்கு ஒரு குணமுண்டுன்னு. அமெரிக்காவில் சினிமா மோகம்ங்கிறது ரொனால்டு ரீகனோட நின்றுச்சு. ஆந்திராவில் என்டிஆரோட அப்படியே குறைஞ்சிருச்சு. கேரளாக்குள்ள நுழைய முடியல. ஆனால் தமிழ்நாட்டிலே மட்டும் அரை நூற்றாண்டுகளுக்கும் மேலாக சினிமா துறை ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றது. அண்ணாதுரை சினிமாவிலிருந்து வந்தவர் தான், அவர் சினிமாவுக்கு வசனம் எழுதினவர் தான். கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க எல்லாம் திரைப்படத்திலேருந்து வந்தவங்க தான். அதை முன்னிறுத்தி தான் இப்போ கமலஹாசன் வந்திருக்காரு, விஜய் வந்திருக்காரு. இதெல்லாம் திரைப்படத்துறையிலேருந்து வந்தவங்க. திரைப்படத்துறையினர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு யாரும் தடை போட முடியாது. அவர்களுக்கு மட்டுமே அரசியல் அறிவு மற்றவர்களை விட கூடுதலாக இருக்கின்றது என்பதையும் ஏற்றுக்கொள்ள இயலாது.
ஆனா இப்ப அவர்கள் பேசின ஒரு சில விஷயங்கள் வந்து இரண்டு மாநிலங்களுக்கும் சண்டைய தூண்டுற விதமா அமைஞ்சிருச்சு. ஆனா அவங்க சொன்னது என்னமோ சரிதான், தமிழிலிருந்து பிரிந்து போனது கன்னடம் அப்படின்றது சரியான கூற்று. இருந்தாலும் கூட இது வந்து இரு மாநிலங்களுக்கு உண்டான சண்டையை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றாங்களே, இதை எப்படி நம்ம?
அதாவது எப்படின்னா, வேண்டாத மனைவி கைப்பட்டாலும் குற்றம் கால்பட்டாலும் குற்றம்னு சொல்ற மாதிரி இந்த நிகழ்வு நடந்திருக்குதா வெளியே. வேற இதுல வந்து உள்நோக்கு இருக்கிற மாதிரி தெரியல. கமலும் உள்நோக்கத்தோட இது சொல்லியிருக்க மாட்டாரு, ஏதோ அவர் மனசுக்கு பட்டதை சொல்லிட்டாரு. அதை பொறுத்து அந்த இடத்துல ஏதோ நாலு கருத்து சொல்லணும், அந்த அடிப்படையில் சொல்லிட்டாரு. இப்படியெல்லாம் வரும் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் ஒரு திரைப்பட நடிகர், அவ்வளவுதான். இப்படியெல்லாம் அரசியல்ல எல்லாம் வருங்கிறதெல்லாம் அவருக்கு அரசியல் அறிவு அவ்வளவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. இதுக்கு வந்து ஒரே தீர்வு என்ன தீர்வு தெரியுங்களா? ஐக்கிய நாடுகள் சபை ஏற்படுத்தப்பட்டதல்ல ரெண்டாவது உலக போருக்கு பின்னாடி. அந்த ஐக்கிய நாடுகள் சபை செஞ்சிருக்கணும், உலக பொதுமொழி ஒன்றை உருவாக்கி இருக்கணும். இன்னைக்கு வந்து உலகத்தில் 6000க்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கு. அந்த 6000க்கு மேற்பட்ட மொழிகள்ல இருந்து நல்ல எழுத்துக்களை, நல்ல சொற்களை தேர்வு செஞ்சு அனைத்து மொழிகளுடைய பிரதிநிதித்துவம் இருக்கக்கூடிய வகையில் ஒரு புது மொழியை உருவாக்கி அந்த மொழியை ஐக்கிய நாடுகள் சபையின் ஆட்சி மொழியாக ஆக்கியிருக்கணும். அப்படி ஆக்கியிருந்தாங்கன்னா அந்த மொழி ஒவ்வொரு நாடாக பரவி இன்னைக்கு உலக பொதுமொழியாக அது மாறி இருக்கும். அப்படி உலக பொதுமொழியாக மாறும்போது முதல் மொழி அவரவருடைய தாய்மொழி, ரெண்டாவது மொழி உலக பொதுமொழி. இப்போ ரெண்டாவது மொழிங்கிறது ஹிந்திங்கிறாங்க, ஆங்கிலம்ங்கிறாங்க, பிரெஞ்சுங்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மொழி சம்பந்தமாக எழக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு சண்டைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். ஐக்கிய நாடுகள் சபை அதை செஞ்சிருக்கணும். ஆனால் செய்யல. இருமொழி கொள்கை தான் இந்த உலக அமைதிக்கு ஏற்றது. ஒன்று அவரவர் தாய்மொழி, ரெண்டாவது மொழி உலக பொதுமொழி, புதிதாக உருவாக்கப்படும் மொழி.
கண்டிப்பா கன்னடம் குறித்தும் தமிழ்நாடு குறித்தும் பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு
நன்றி. நன்றி.